அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழக முன்னாள் முதல்வருமான எடப்பாடி பழனிசாமியின் 71வது பிறந்த நாளை முன்னிட்டு பழனி அடிவாரம் வீடற்றோர் முதியோர் இல்லத்தில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளரும் தமிழக முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி பழனிசாமியின் 71வது பிறந்த நாளை முன்னிட்டு பழனி அடிவாரம் வீடற்றோர் முதியோர் இல்லத்தில் அன்னதானம் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் முப்பெருந்துறை அமைச்சருமான நத்தம் இரா விஸ்வநாதன் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. மகுடீஸ்வரன் முன்னிலையில் மாவட்ட மீனவரணி செயலாளர் நிகழ்ச்சியில் முன்னாள் எம்.எல்.ஏ வேணுகோபால், எம்ஜிஆர் இளைஞரணி மாநில இணைச் செயலாளர் ரவி மனோகரன், பொதுக்குழு உறுப்பினர் ராஜா முகமது, லயன்ஸ் அசோக் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மகுடீஸ்வரன் மாவட்ட மீனவரணி செயலாளர் பாலகிருஷ்ணன், மாவட்ட வர்த்தகணி தலைவர் SKK Hakeem, மாவட்ட கலை பிரிவு செயலாளர் பசீர் அகமது, மாவட்ட சிறுபான்மை பிரிவு செயலாளர் மற்றும் ஏராளமான அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
என்னுடைய ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு 5 பிபி கிட்டு வழங்கியும் மற்றும் 10 இஸ்திரி பெட்டி வழங்கியும் எல்லா சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.